சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் பதினாறாம் வசனம் வருது, மூணு பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில். அந்த வசனத்தினுடைய கான்டெக்ஸ்டே இதுதான். அவ்வளோ ஃபேமஸ் வசனம். அது எங்கே சொல்கிறாரு? இந்த இருபத்தொன்னாம் அதிகாரத்தில், எண்ணாகமம் இருபத்தொன்னாம் அதிகாரத்தில் நடந்த அந்த உயர்த்தப்பட்ட சர்ப்பம், அதை சொல்லிட்டு தான் சொல்கிறாரு. சொல்கிறாரு, மோசேஸ் சர்ப்பத்தை கம்பத்தில் வைத்து வனாந்தரத்தில் உயர்த்தினானே, உடனே ஜனங்களுக்கெல்லாம் நல்லா விளங்கியிருக்கும். நிச்சயமாக நிக்கதேமுக்கு நல்லா விளங்கும், பழைய ஏற்பாட்டை வாசித்தவங்க தெரிந்தவங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கும். மோசே சர்ப்பத்தை உயர்த்தி பிடித்தான கம்பத்தில், அதுபோல மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேணும். என்ன ஒரு வியாக்கியானம்! நான் கொடுக்கலங்க இந்த வியாக்கியானம், நான் உண்டாக்குன ஒரு வியாக்கியானம், என் மனதனுடைய கற்பனை இல்லை. இது இயேசு சொல்றாரு, அவர் இன்டர்பிரேட் பண்றாரு. அவர் சொல்றாரு, அந்த கம்பம் கல்வாரி சிலுவை, அதிலே டிரான்ஸ்பிக்ஸ் பண்ணப்பட்ட அல்லது அதிலே அந்த கம்பத்திலே அறையப்பட்ட அந்த வெண்கல சர்ப்பமானது என்னை காட்டுகிறது. அந்த வெண்கல சர்ப்பத்தை கம்பத்தில் வச்சு அடிச்சு எப்படி தூக்கி பிடிச்சானோ அது மறுபடியும் நடக்க போகிறது. அதனுடைய அந்த நிழல் வந்து நிஜமாக போகிறது. அது வெறும் நிழல் தான், அது ஒரு பிக்சர் தான், மீட்பினுடைய சித்தரிப்பு தான். அங்கே சித்தரிக்கப்பட்டது நிஜமாய் நடக்க போகிறது. என்ன தூக்க போறாங்க சிலுவையில் வச்சு, நான் அங்கே தொங்க போகிறேன். இந்த சபிக்கப்பட்ட சர்ப்பத்தை போல அங்க நான் தொங்க போகிறேன் அப்படின்னு இயேசு சொல்றாரு. அப்ப என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ, என்னை நோக்கி பார்க்கிறவன் எவனோ அவன் பிழைப்பான். மோசேயின் காலத்தில் நோக்கி பார்த்து பிழைத்தார்கள், அதே மாதிரி என்ன நோக்கி பார்க்கிறவன், என் மேல விசுவாசத்தை வைக்கிறவன் பிழைப்பான் அப்படிங்கிறார். இருக்கிறீங்களா? இது இன்டர்பிரட் பண்ண வேண்டியதில்லை, அவரே இன்டர்பிரட் பண்ணிட்டாரு. நான் அன்றைக்கு இருந்தவர்களுக்கு அது எவ்வளோ தூரம் விளங்கி இருக்கும்னு தெரியல. கர்த்தருக்கு நல்லா விளங்கி இருக்குது. கர்த்தர் திட்டம் போட்டு தான் அதை பண்ணுறாரு. கம்பத்தில் சர்ப்பத்தை வச்சு தூக்கி பிடி, நோக்கி பார்க்கிறவன் பிழைப்பான்னாரு. கர்த்தருக்கு.